இன்றைக்கு விஜயதசமி, வெற்றி திருநாள். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அம்பாள் இன்னைக்கு எந்த வடிவத்திலுமே இல்லை.
எந்த ஒரு விஷயத்தை புது கலையாகட்டும், கற்க வேண்டிய விஷயங்களாகட்டும், முதல்ல இன்னைக்கு ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அது படிப்படியா வளரும் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது இனிமையை தரக்கூடிய நாள்ங்கிறதுனால இன்னைக்கு அம்பிகைக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் இனிப்பு பதார்த்தங்கள் தெரியுமோ அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம். பால் பாயசம் செய்யலாம், காராமணி சுண்டல் செய்யலாம், வாசனை மலர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தொடுத்து அம்பாளுக்கு அலங்காரம் செய்ய முடியுமோ செய்யலாம்.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வழியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை வேண்டி இந்த பத்து நாளும் துர்க்கையினுடைய ஸ்வரூபங்களை, அவளை வழிபட வேண்டிய முறைகளை, இப்படி பல அரிய தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக தெய்வத்தமிழ்tv வந்து நமக்கு களம் அமைச்சு கொடுத்திருக்கு.
உம்
தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு வணக்கம். எல்லா வெற்றிகளையும் தரக்கூடிய விஜயதசமி நாளன்று தேவியின் பெருமைகளை நாம இன்னும் ரசிக்க இருக்கிறோம். அக்கா சொல்லுங்க, இன்றைய தினம் தேவி வந்து நமக்கு எப்படி காட்சியளிக்கிறாள்?
இன்றைக்கு விஜயதசமி, வெற்றி திருநாள். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அம்பாள் இன்னைக்கு எந்த வடிவத்திலுமே இல்லை. அதாவது சூக்ஷ்மமாக இருக்கிறாள். நம்ம ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு விதமான வடிவத்துல நம்மள தரிசிக்க வச்சா இல்லையா? இன்னைக்கு அம்பாள் என்ன தெரியுமா செய்யறா? அவள் இன்னைக்கு சூக்ஷ்மமாக இருக்கிறாள். நம்முடைய புறக்கண்களுக்கு தெரிய மாட்டாள், அகக்கண்ணுக்கு தெரிவாள். பக்தியோட வழிபாடு செஞ்சா நம்ம மனசுக்குள்ள இந்த வெற்றியினுடைய களிப்பை, குதூகலத்தை, அந்த உணர்ச்சியை நம்மளை உணரச் செய்யக்கூடிய வடிவமாக இருக்கிறாள். அதாவது தியானத்திலே அம்பிகையை தியானித்து இன்றைக்கு நாம அவளை பூஜிக்க வேண்டும். எப்படி நீங்க தியானிக்கிறீங்களோ அப்படி வருவா. அது இன்னைக்கு ரொம்ப குஷியா அம்பிகை இருக்கக்கூடிய நாள். ஏனென்றால் மகிஷனை சம்ஹாரம் செய்து அப்படியே சர்வலோகமும் அவள் மீது அப்படியே பூ மாறி பொழிந்து எல்லா உயிரினங்களும் மகிழ்வித்து அவள் ஒரு காட்சியில இருக்கா இல்லையா? எல்லா குழந்தைகளும் சந்தோஷம்னா தாய்க்கு அதை விட என்ன சந்தோஷம் இருக்க போகுது? அப்படி ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்கிற போது நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும் இல்லையா?
ஆமா,
அப்படித்தான் இன்னைக்கு நாளினுடைய விசேஷம். அதனால இன்னைக்கு எந்த வடிவமும் பிரத்யேகமாக குறிப்பிட்டு சொல்ல முடியாது. சூக்ஷ்மமாக இருக்கின்றாள். நம்முடைய மனக்கண்ணில் தியானத்திற்கு அவள் வந்து இறங்குவாள். மனதில் அவளை ஆவாகனம் செய்து நாம வழிபாடு செய்யணும்.
எந்த ஒரு விஷயத்தை புது கலையாகட்டும், கற்க வேண்டிய விஷயங்களாகட்டும், முதல்ல இன்னைக்கு ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அது படிப்படியா வளரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்றைய தினம் அந்த காலத்துல எல்லாம் வந்து ஸ்கூல் அட்மிஷன் இப்பவுமே நடக்குது.
ம்.
பள்ளிக்கு முதல் நாள் வந்து விஜயதசமி அன்னைக்கு போய் அந்த வருகை பதிவை வந்து செஞ்சா அது வந்து வளரும், கல்வி வளரும் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. அக்ஷர அபியாசம். அபியாசம்னா ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அக்ஷரம்னா நமக்கு தெரியும் எழுத்துக்கள் அப்படின்றது. நெல்லு பரப்பி அழகா அந்த குழந்தைகளுடைய பிஞ்சு விரலை புடிச்சு அதுல ஆனா அப்படின்னு பெரியவங்க எழுத வைக்கிற அந்த காட்சி எவ்வளவு அழகா இருக்கும். ஆஹ் இன்னைக்கும் வீட்டுல வந்து குழந்தைகளுடைய அந்த பழைய புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து பாக்குற போது தாத்தா மடியிலையோ அல்லது ஒரு வாத்தியார் மடியிலையோ உட்கார்ந்து அந்த நெல்லுல ஆனா போட்ட அந்த போட்டோவை பாக்குற போது எவ்வளவு குஷியா இருக்கும் நமக்கு.
ஆஹ் அதாவது ஆஹ் இப்போ சொல்றாங்க கற்பித்தலினுடைய முதல் படி வந்து பாத்தீங்கன்னா விரல்களை நல்ல பயன்படுத்த தெரியும் பொழுதுதான் அறிவு வந்து இன்னும் மென்மேல வளரும்னு.
உம் உம்
அதனுடைய அறிகுறியா விரலை வைத்து எழுத ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு முறைமையை நம்முடைய முன்னோர்கள் வச்சிருக்காங்க. ஆக கலையாகட்டும், நீங்க பாட்டு கத்துக்கணும்னா இன்னைக்குதான் போய் சேர்ப்பாங்க, ஆஹ் நடனம் கத்துக்கணும்னா இன்னைக்குதான் போய் சேர்ப்பாங்க.
இன்னைக்கு ஆரம்பிக்கும். உம் உம்
அதே மாதிரி கல்விக்காக கல்விக்கூடங்கள்லயும் சேர்ப்பாங்க. அப்படி ஒரு ஆஹ் குருவுக்கு உகந்த நாள். நம்ம பொதுவா குருன்னா தட்சிணாமூர்த்தியை சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா கலைகளுக்கெல்லாம் ஆஹ் ஆதி மூலமாக விளங்க
உம் குருமார்களை வழிபாடு செய்யணும். அதாவது இனிமையை தரக்கூடிய நாள்ங்கிறதுனால இன்னைக்கு அம்பிகைக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் இனிப்பு பதார்த்தங்கள் தெரியுமோ அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம். பால் பாயசம் செய்யலாம், காராமணி சுண்டல் செய்யலாம், வாசனை மலர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தொடுத்து அம்பாளுக்கு அலங்காரம் செய்ய முடியுமோ செய்யலாம். வாசனை மலர்களாலேயே கோலம் இடலாம், அரிசி மாவு கோலம் இடலாம், அதுக்கு நடுவுல வாசனை மலர்களை வச்சு அலங்காரம் செய்யலாம். இப்படியெல்லாம் அம்பிகையை இன்னைக்கு நாம வழிபாடு செய்யலாம். முக்கியமா இன்னைக்கு விஜயதசமி நாள் அப்படிங்கிறது நம்ம இதிகாசம் பாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் அவர்கள் வனவாசம் முடிந்து வந்து குருக்ஷேத்திர போருக்கு முன்பு அவர்களுடைய ஆயுதங்களை கையில் எடுத்த நாள் இன்றைய நாள்.
அதே மாதிரி நம்முடைய இன்னொரு இதிகாசமான ராமாயணத்துல சீதை இருக்கக்கூடிய அந்த இடத்தை அறிந்து கொண்ட நாள் இல்லையா?
ஆமா,
அதுவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
மனக்கலக்கத்தில் இருந்தார் ராமபிரான். அந்த கலக்கத்தை ஆஞ்சநேய பிரபு போக்கிய நாள் இன்னைக்கு.
ஆமா.
உம்
ஆக எல்லா விதங்கள்லயும் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் வந்து ஒரு வெற்றியினுடைய அடையாளமாக இருந்திருக்கிறது.
உம்
அந்த வரலாற்றினுடைய நீட்சியா நாமும் வரலாறு படிக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைய தினம் ஆஹ் புது முயற்சிகளுக்கெல்லாம் முதலடி வைக்கலாம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருமார்களுடைய ஆசி இருந்தால் எது ஒன்றிலும் நமக்கு வெற்றி. அஹ் சொல்லிக் கொடுத்தவர்கள் தான் நமக்கு கண்கண்ட தெய்வம்.
கண்டிப்பா.
மாதா பிதா குரு தெய்வம் என்றால் மாதா பிதாவை காட்டுகிறார், பிதா நம்மை நம்ம குரு குருவிடம் சென்று சேர்க்கிறார், குரு நமக்கு அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை தந்து தெய்வம் இதோ இருக்கிறது அப்படின்னு நமக்கு வழிகாட்டுகிறார். தெய்வத்தை அப்புறம் அந்த பிள்ளை அவனுடைய சமத்காரத்தினால பயணம் செஞ்சு கண்டுபிடிக்க போகிறான். ஆனால் அதற்கான பாதையை காட்டிய குருவை நினைத்து நன்றியோடு வணங்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம்.
அதே மாதிரி சகலகலாவல்லி மாலை அதெல்லாம் வந்து இன்றைய தினம் நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
உம்
இந்த மாதிரியான, ஏன்னா இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு செல்ல வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
உம்
பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி அடிமை கொள்வாய்.
அடடா.
அப்படிப்பட்ட சகலகலாவல்லியாக இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதி தேவியை வணங்கி நாம் வாழ்க்கையிலே வெற்றிக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய நாள்.
நாள். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதேன்னு வரு. சர்வ மங்களங்களையும் அருளக்கூடிய அம்பிகை விஜயா என்கின்ற திருநாமத்தோடு வெற்றி திருமகளாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அசுரனை சம்ஹாரம் செய்து நல்லதை நிலைநாட்டி அறம் தழைக்க பூமி செழிக்க உயிர்கள் வாழ அருள் கா தரக்கூடிய அம்பிகையினுடைய இந்த விஜயதசமி நல்ல நாளை எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று நாமும் பிரார்த்திச்சுப்போம்.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வழியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை வேண்டி இந்த பத்து நாளும் துர்க்கையினுடைய ஸ்வரூபங்களை, அவளை வழிபட வேண்டிய முறைகளை, இப்படி பல அரிய தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக தெய்வத்தமிழ்tv வந்து நமக்கு களம் அமைச்சு கொடுத்திருக்கு.
உம் உம்
இந்த அனுபவம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு அனுபவமா இருந்துச்சு. அஹ்.
எனக்கும் அதேதான். அஹ் பொதுவா ரெண்டு பேர் உட்கார்ந்து ஒத்த கருத்தோட பேசுறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சி. அதுவும் நல்ல அரிய ஆன்மீக தகவல்களாக இருக்கு அப்படிங்கிற போது அதனுடைய இன்பம் வந்து பல மடங்காக இருக்கிறது. நவராத்திரி நாளில் நாம வழிபாடு பூஜைகளை எல்லாம் நியமங்களோடு செய்வதை அதை அம்பாள் எப்படி ஏத்துக்கிறானா, நாம மனமுவந்து செய்யறோமான்னு பார்த்து ஏத்துக்கிறாளாம். அப்படி மனமுவந்து அந்த செய்திகளை எல்லாம் உங்களோடு சேர்ந்து நம்ம தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு பரிமாறியதில் எனக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டுமாய் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.